ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் நியமனம் சம்பந்தமான மிக மிக முக்கியமான செய்தி நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டில் வெளியாகிருக்கு. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இருபதாயிரம் காலியிடங்கள் டெட்டு பேப்பர் டூ தேர்ச்சி தேர்ச்சியாளர்கள் இரண்டே மாதத்தில் பட்டதாரி ஆசிரியர் ஆகலாம். எப்படி தெரியுமா? காலி பணியிடங்களுடன் சேர்த்து இந்த ஆண்டு ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி நடத்தும் டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசு ஆசிரியர் பணியில் சேர புதிய வாய்ப்பு உருவாகியுள்ளது. ஆர்டிஇ ஆக்ட் ரெண்டாயிரத்தி ஒம்பது படி ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை கற்பிக்க ஆசிரியர்கள் டெட் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். என்சிடிஇ விதிப்படி ஆண்டுக்கு இரண்டு முறை தேர்வு நடத்தப்பட வேண்டும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினைந்து பதினாறு தேதிகளில் டெட் தேர்வு இரண்டு நாள் தாள்களாக நடைபெற்றது. ஒன்று டு ஐந்து வகுப்புகளுக்கு பேப்பர் ஒன், ஆறு டு எட்டு வகுப்புகளுக்கு பேப்பர் டூ நடத்தப்படுகிறது. பன்னெண்டாம் வகுப்பு ப்ளஸ் தொடக்கக்கல்வி டிப்ளமோ அல்லது பட்டப்படிப்பு முடித்தவர்கள் பேப்பர் ஒன் எழுதலாம். பட்டப்படிப்பு ப்ளஸ் பிஎட் முடித்தவர்கள் பேப்பர் டூ எழுதலாம். ஜனவரியில் வெளியான அரசாணைப்படி நூற்றி ஐம்பது மதிப்பெண்களில் பொது பிரிவினர் அறுபது சதவீதம் அல்லது தொண்ணூறு மதிப்பெண்கள், பிசி, எம்பிசி, பிடபிள்யூடி, டிஎன்சி வகுப்பினர் ஐம்பது சதவீதம் அல்லது எழுபத்தைந்து மதிப்பெண்கள், எஸ்சிஆர் எஸ்டி நாற்பது சதவீதம் அல்லது அறுபது மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும். தகுதி பெற்றவர்கள் அடுத்ததாக டிஆர்பி ஆட்சேர்ப்பு ஆட்சேர்ப்பில் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. வெயிட் பண்ணுங்கள், இதுக்குள்ளே ஆட் வந்துருச்சு. ஸோ இதில் வேறு என்ன விஷயம் சொல்லியிருக்காங்கன்றதை நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். ஸோ முன்ன பின்ன எப்படியும் ஒரு ரெண்டாயிரம் வேக்கன்சி பக்கம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? முன்ன பின்ன ஒரு டூ தௌசண்ட் வேக்கன்சிஸ் பக்கம் பிடி பிஆர்டியில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதுவும் எக் அதுக்கான அதுதான் சொல்லியிருக்காங்க. இதற்கிடையில் இரண்டாம் தாள் தேர்ச்சி பெற்றவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திட்ட அட்டவணைப்படி B T assistant or B R T E தேர்வு பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார மைய மேற்பார்வையாளர் அறிவிப்பு மார்ச் மாதம் வெளியாகி தேர்வு ஜூலையில் நடைபெற உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இத்தேர்வானது நடைபெறாததால் ஆயிரத்தி இரநூத்தி அஞ்சு காலி பணியிடங்களுடன் சேர்த்து இந்த ஆண்டு ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ், ஆங்கிலம், கணிதம், இயற்பியல் என பல்வேறு பாட பாடங்களுக்கும் நடத்தப்படும் தேர்வுக்கு பிஆர் பிஎஸ்சியில் இளங்கலை பட்டம் மற்றும் தொடர்புடைய இளங்கலை கல்வியில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். தகுதியானவர்கள் T N dot gov dot I N மூலம் விண்ணப்பிக்கலாம். பாடத்திட்டத்தை பதிவிறக்கம் செய்து தயாராகலாம். மேலும் இந்த வருடத்திற்கான டெட் தேர்வு என்பது மே மற்றும் அக்டோபரில் இரண்டு முறை நடத்தப்பட உள்ளது அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வி சார்ந்த அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.